அப்பா, அதாவது இந்த கனால்புரத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய மனதிலே குடிகொண்டிருக்க முடியான அப்பேற்பட்ட ரேணுகா பரமேஸ்வரி அம்மா. அப்பா எப்பேற்பட்டவங்க பாத்தியா? சிகரமெனும் உலகை சிருஷ்டித்த தெய்வம். அப்பா சிகரமென உலகை சிருஷ்டித்த தெய்வம், சிந்தை மையமாக இருந்து இந்த மக்களுக்கெல்லாம் வகுத்து வைத்த தெய்வம். அப்பேற்பட்ட அம்மா பாத்தியாப்பா? இந்த மக்களுடைய மனதில் குடிகொண்டு இருக்க முடியான அம்மாவோட மனதில் இருக்க வைத்துதான் இந்த மக்கள் அம்மாளுடைய ஆலயத்தை தேடி வந்திருக்காங்க. மக்கள் மனதிலும் இருப்பவளோ நீதானம்மா. அம்மா தாயே அம்மா, மக்கள் மனதிலும் மக்கள் மனதிலும் மக்கள் மனதிலும் இருப்பவளோ நீதானம்மா. மக்கள் மனக்குறையை தீர்ப்பவளோ நீதானம்மா. நீதானம்மா அம்மா, நீதானம்மா, நீதானம்மா தாயி நீதானம்மா. நீதானம்மா தீர்ப்பவளோ நீதானம்மா, நீதானம்மா தாயி. அம்மா, எங்க அம்மா ரேணுகா பரமேஸ்வரி இருக்காங்களே, மக்களுக்கு ஏதாவது ஒரு குறை என்றாலே இந்த அம்மாவை மனதார நினைத்து, அம்மா தாயி எனக்கு இந்த குறை இருக்கு அப்படின்னு பிரார்த்தனை செய்தா அம்மா ஓட்டட்டமும் ஓடி சென்று இந்த மக்களை இருக்கு இருக்க முடியாத வினையை நிவர்த்தி செய்வாங்க. அப்பேற்பட்ட ஆதும் பராபரி என்று சொல்ல முடியாத எங்க தாயார் ரேணுகா பரமேஸ்வரி மக்கள் மனதினிலும் தாயே மக்கள் மனதினிலும் மக்கள் மனதினிலும் மக்கள் மனதினிலும் இருப்பவளோ நீதானம்மா, குறையை தீர்ப்பவளோ நீதானம்மா, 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 நீதானம்மா. நாடி வரும் மக்களுக்கு தாய் தான் உன்னை நாடி வரும், உன்னை நாடி வரும் மக்களுக்கு நீதானம்மா, நாடி வரும் மக்களுக்கு அம்மா நல்ல வரம் தந்திடுவாடிதான் அம்மா யாவும் தீர்த்து நின்றவள் கோர ரூப அந்த கோர ரூபமாகி வந்து எழுந்து நின்றவள் கோர ரூபமாகி வந்து எழுந்து நின்றவள் ஒரு மக்கள் குறைகள் யாவும் தீர்க்கின்றவள். மலர்களை கொண்டு பேட்டரி வீக் ஆயிடுச்சுடா. அப்பா இந்த அம்மாளுக்கு அனைத்து மலர்களையும் கொண்டு அர்ச்சனை செய்தால் அப்பா அதாவது.